ஐயோ, நம்மளை பாட்டுக்கு பேசுன்னு அனுப்பி விட்டுட்டாவ. இவங்ககிட்ட நான் என்ன பேசுறது, எப்படி பேசுறது ஒன்றுமே தெரியல. ஆனால் இன்னைக்கு எப்படியாச்சும் இவங்ககிட்ட எனக்கு கல்யாணத்தில் விருப்பம் இல்லைன்னு சொல்லிடணும்.
இன்னைக்கு உங்ககிட்ட மட்டும் சொல்லாம போனே அவ்வளோதான். இந்துக்கு நான் என்ன பதில் சொல்லுவேன்னு எனக்கு தெரியல. எப்படி சொல்லலாம், எப்படி ஆரம்பிக்கலாம் ஒண்ணுமே தெரியலையே. கல்யாணத்துக்கு விருப்பம் இல்லைன்னு சொல்லிட்டா இந்த கல்யாணம் மட்டும் நின்றுச்சுன்னா அப்புறம் கொஞ்ச நாளைக்கு எந்த பிரச்சனையும் இருக்காது.
ஒருவேளை நான் கல்யாணத்துக்கு விருப்பம் இல்லைன்னு சொல்லி அவங்க வீட்டில் தெரிஞ்சு அம்மா அப்பாவுக்கு தெரிஞ்சிட்டுனா ரொம்ப வருத்தப்படுவாங்களே.
அம்மா ஆல்ரெடி என் கல்யாண விஷயத்துல ரொம்ப டென்ஷன் ஆகி இருக்காங்க. இனிமேலும் அவங்கள நான் கஷ்டப்படுத்திட்டு இருந்தா சரி வராது.
அவங்களுக்கும் கல்யாணத்துக்கு விருப்பம் இல்லைன்னு சொன்னால் நல்லாயிருக்கும்.
அந்த பொண்ணு பேசாம இருக்கிறத பார்த்தா அவளுக்கும் கல்யாணத்துக்கு விருப்பம் இல்லைன்னு தான் நினைக்கிறேன். சரி, தைரியத்தை வர வச்சு பேசிடுவோம், வேற ஆப்ஷன் இல்லை.
ஐயோ, இவங்க என்ன நம்மளே பார்த்துட்டே இருக்காங்க.
இந்த பொண்ணு என்ன நம்மளே பார்த்துட்டு இருக்கு? ஒருவேளை பேசலான்னு தான் நம்மளே பார்த்துட்டு இருந்திருக்கோம். நம்ம தான் திரும்பி நின்னோமோ?
ஐயோ, மூஞ்சியை பார்த்தாலே பயமா இருக்கே, எப்படி பேசுறதுக்கு? நான் உங்ககிட்ட ஒரு விஷயம் பேசணும்.
நான் உங்ககிட்ட ஒரு விஷயம்.
ஹாய் அக்கா, ஹாய் அத்தா.
எது அத்தானா? இந்த பிள்ளை யாரு?
என்ன யாருன்னு தெரியலையா? நான் தான் நீங்க கல்யாணம் பண்ணிக்க போற பொண்ணோட தங்கச்சி. என் பேரு சாரு. ஆமா, அம்மா கிட்ட உங்க பேர் கேட்டேன், சொல்லவே இல்லை. உங்க பேர் என்ன?
ம் ம் இது வேறயா? என் பேரு அகில்.
பரவாயில்ல, நல்ல பேர் தான். எங்க அக்கா பேர் தெரியுமா?
ஐயோ, இவன் வேற நம்மளை பார்க்குறானே. ஐயோ, இந்த வாள் வேற இந்த நேரத்தில் வந்து எல்லாத்தையும் குழப்பி விட்டுட்டா.
இல்ல, எனக்கு தெரியாது.
எங்க அக்கா பேரு ஜானு.
ம், நைஸ் நேம்.
சரி, நீங்க ரெண்டு பேரும் ஏதோ பேசிட்டு இருந்தீங்கன்னு நினைக்கிறேன். நான் அப்புறமா வரேன், பாய்.
ம், பாய் பாய்.
அக்கா, நீ கல்யாணம் பண்ணிக்க போற பையன் ரொம்ப ஹேண்ட்ஸமா இருக்காங்க, சூப்பர் ஜோடி.
சாரு, ஒழுங்கு மரியாதையாக போயிரு, நானே கண்ட்ரோல் பண்ணி நின்றுட்டு இருக்கேன்.
அக்கா, அம்மா அப்பாவுக்கு பையனை ரொம்ப பிடிச்சி போச்சு. அதே மாதிரி அவங்க வீட்ல எல்லாருக்கும் ஒன்று ரொம்ப பிடிச்சிருச்சு.
என்ன சொல்லுங்க சாரு?
ஆமாக்கா, எல்லாருக்கும் ரொம்ப பிடிச்சி போச்சு. நீங்க ரெண்டு பேரும் ஒரு எஸ் மட்டும் சொன்னா போதும், உடனே கல்யாணம் தான்.
ஒழுங்கு மரியாதை போயிரு, எனக்கு கோவம் வர வைக்காத. நான் சிரிச்சிட்டே நிற்க நினைக்காத. அந்த பையன் நிற்கிறதுனால தான் நான் பேசாமல் இருக்கேன்.
சரி சரி, உனக்கு நிறைய பேச வேண்டியது இருக்கும் போல இருக்கு, நீ பேச, நான் போறேன், பாய்.
சாரு, போய் தொலை. சாரி, அவ என் தங்கச்சி தான். நீங்கள் ஏதோ சொல்ல வந்தீங்களா?
நீங்களும் ஏதோ சொல்ல வந்தீங்களா? ஃபர்ஸ்ட் நீங்க சொல்லுங்க.
தியா, அவங்க ரெண்டு பேரும் இங்க தான் நிக்கிறாங்க. வா, நம்ம சித்தப்பா கிட்ட போய் சொல்லுவோம். வா தேவு. சித்தப்பா, சித்தப்பா, இங்க பாருங்களேன்.
இப்ப யார் வந்திருக்காங்க? தியா, தேவா, இங்க என்ன பண்றீங்க?
சித்தப்பா, ஒரு நிமிஷம் இங்க வாங்கல, ஒரு சீக்ரெட் சொல்லணும்.
ஒரு நிமிஷம்.
ம், பரவாயில்ல, இருக்கட்டும், பேசுங்க.
என்னடா?
சித்தப்பா, நீங்க இந்த ஆண்டியை தான் கல்யாணம் பண்ணிக்க போறீங்களா?
தேவா, உங்ககிட்ட யார் இதெல்லாம் சொல்லுது?
உள்ள எல்லாரும் பேசிட்டு இருந்தாங்களா, நாங்க கேட்டோம்.
அப்படியெல்லாம் ஒண்ணும் இல்ல தேவா.
சித்தப்பா, இந்த ஆண்டி எங்களுக்கு பிடிக்கவே இல்லை. நீங்க வேற ஆண்டியை கல்யாணம் பண்ணிக்கிடுங்க.
ஐயோ போவாச்சி, அந்த பிள்ளைக்கு கேட்டிருக்கும். இங்க பாருங்க, இந்த மாதிரி பேச்செல்லாம் பேசக்கூடாது. நீங்க இன்னும் சின்ன பிள்ளைகள் தான். இந்த மாதிரி பெரியவங்க பேசுற பேச்செல்லாம் ஒன்றும் உங்களுக்கு தேவை கிடையாது. பேசாம போய் விளையாடுங்க, இல்லைன்னா அம்மா கிட்ட போயிருங்க, போங்க.
சித்தப்பா.
தியா, சித்தப்பா கிட்ட திட்டு வாங்கக்கூடாது. ஒழுங்கு மரியாதை போயிருங்க ரெண்டு பேரும்.
சாரி, அவங்க ஏதோ சின்ன பசங்க தெரியாம.
பரவாயில்ல, இருக்கட்டும். உங்களுக்கு ஏதாவது பேச இருந்துச்சுன்னா நீங்கள் பேசலாம்.
இல்ல, எதுவுமே இல்ல.
சரி, அப்போனா நான் கீழே போட்டுமா?
ஆ சரி. பூரா சொதப்பி வச்சாச்சு. இனி எப்ப இந்த பிள்ளைகிட்ட பேசுறதுக்கு?
எப்படியோ நம்ம ஜானுக்கு ஒரு நல்ல பையனா கிடைச்சிட்டான். பையன் நல்லா ராஜகுமார மாதிரி அழகா இருக்கான். ஆமா சாந்தி, அவளை மாதிரியே நல்ல ஹைட்டு, நல்ல அழகா இருக்கான் பாத்துக்க.
என்ன ஆச்சி மருவ ரெண்டு பேரும் சைலண்டா இருக்கீங்க?
எங்களுக்கு என்ன, பையனை நல்லா பிடிச்சி போச்சு. அதே மாதிரி குடும்பம் நல்ல பெரிய குடும்பம், நல்லா தான் இருக்கு. அவ சரின்னு சொன்னா உடனே கல்யாணத்தை வச்சிடலாம். ஆமா மைனி, நானும் அதான் நினைச்சிட்டே இருக்கேன். அவ மட்டும் சரின்னு சொன்னா போதும். ஆமா, எங்க கண்ணு மூடதுக்கு முன்னாடி அவளுக்கு ஒரு கல்யாணத்தை பண்ணி பார்க்கணும்னு தான் எங்க எல்லாருக்கும் ஆசை. இவ்வளோ வருஷம் வேண்டாம் வேண்டாம் வேண்டான்னு சொல்லிட்டு இருந்தாச்சு. இப்போ என்ன நல்ல குடும்பம், நல்ல பையன், என்ன சொல்லுவாளோ தெரியல. அந்த டென்ஷன்ல தான் இப்படியே இருக்கும்.
ஏ ஆச்சி மருவலே, ஒன்னும் நினைக்காதீங்க, அதெல்லாம் அவ சம்மதிக்குவா.
சம்மதிச்சா சந்தோஷம்தான்.
ஆமாம், இவ்வளோ பெரிய குடும்பம், பையனும் நல்ல அழகு போல இருக்கான், எப்படி வேண்டான்னு சொல்ல முடியும்?
ஆமா, அப்படி நம்ம ஜானுக்கு ஒரு நல்ல மாப்பிள்ளைய கண்டுபிடிச்சாச்சு. இன்னும் சாரு இருக்கா, அது மாதிரி பத்மினிக்கா உங்க மவளும் இருக்கா. ஆமா சாந்தி, அவளுக்கும் நான் பார்த்துட்டு தான் இருக்கேன். ஏதோ நல்ல பையனா இருந்தா சொல்லு, முடிச்சிருவோம்.
ஏதோ வேலையை முடிச்சு விடுவோன்னு சொல்ல மாதிரி முடிச்சிருவோன்னு சொல்றீங்க.
அது ஒண்ணும் இல்லை சின்ன பொண்ணு, காலா காலத்துல கல்யாணத்தை பண்ணி வச்சிருவோம். நமக்கும் வயசாயிட்டே போகலாம்.
ஆமேக்கா, நீங்க சொல்லதும் கரெக்ட் தான். எனக்கு தெரிஞ்ச ஒரு பையன் இருக்கான், நான் வேணும்னா உங்களுக்கு சொல்லுங்க.
சின்ன பொண்ணு, எனக்கு ரொம்ப வசதியான குடும்பம் எல்லாம் ஒன்றும் வேண்டாம் சின்ன பொண்ணு. நம்மள மாதிரி ஒரு மிடில் கிளாஸ் ஃபேமிலியா இருந்தா போதும். ஏன்க்கா எல்லாரும் நல்ல வசதியான குடும்பத்துல கட்டி கொடுக்கணும்னு நினைப்பாங்க. நீங்க என்ன எப்படி நினைக்கிறீங்க? இப்போ என்ன உமா கால பாருங்க, நல்ல வசதியான குடும்பத்தை தானே கட்டி கொடுக்குறாங்க. இது ஒன்றும் இல்லை சாந்தி, நமக்கு ஏற்ற மாதிரியா இருக்கணும் குடும்பம். உமாக்கு அப்படி கிடையாது, அவங்க கொஞ்சம் வசதியானவங்க. அதனால கெட்டி கொடுக்கறதும் அப்படிதான் இருந்தாலும் பிரச்சனை கிடையாது. போகிற இடத்துல அந்த பிள்ளையெல்லாம் அட்ஜஸ்ட் பண்ணி போயிடும். ஆனால் நம்ம வீட்டில் உள்ளது அப்படி கிடையாதுல்ல, நம்மள மாதிரியே அங்கேயும் இங்கேன்னு போய் எடுத்து இருந்த பிள்ளை. அதனால கொஞ்சம் வசதியான இடத்துலலாம் கெட்டி கொடுத்தான்னா அவளுக்கு அங்கெல்லாம் அட்ஜஸ்ட் பண்ணிட முடியாதுல்ல, அதனால தான்.
ஐயே பத்மினிக்கா, அந்த மாதிரியெல்லாம் ஒன்றும் கிடையாதுக்கா. போகிற இடத்துல பிள்ளைகளை அட்ஜஸ்ட் பண்ணி இருந்துரும்.
பத்மினிக்கா, நீங்களாம் அந்த காலத்திலேயே இருக்கீங்க. இப்போலாம் அப்படி கிடையாது. வசதி இருக்கோ இல்லையோ, பிள்ளைகளுக்கு படிப்பும் வேலையும் ரொம்ப தேவை. போற இடத்துல அவங்க வேலைக்கெல்லாம் போயிருவாங்க, ரெண்டு பேரும் ரெண்டு வேலைக்கு போயிருவாங்க. அதனால சண்டை எல்லாம் ஒன்றும் வராது. போற இடத்துல அவங்க வந்து நல்லா தான் இருப்பாங்க.
இல்ல சின்ன பொண்ணு, எனக்கு மனசுல பட்டதை சொன்னேன். நீ எந்த பையன்னு சொல்லு, ஜாதகம் பார்ப்போம், குடும்பம் எல்லாம் விசாரிச்சு பார்ப்போம். நல்லா இருந்தா கெட்டி கொடுத்துருவோம். அப்ப ஜானுக்கு முடிஞ்ச கையோட உங்க பொண்ணுக்கு கல்யாணத்தை வச்சிட வேண்டியதானே? இல்ல சாந்தி, அவளுக்குன்னு கொஞ்சம் சேர்த்து வைக்க வேண்டியது இருக்கு. கொஞ்சம் சேர்த்துட்டேன், இன்னும் கொஞ்சம் உருப்படியெல்லாம் வாங்கணும். ஒரு நிலம் கிடக்கலாம், அதை விட்டு கொஞ்சம் உருப்படியெல்லாம் வாங்கி வைக்கணும். அதுக்கப்புறம் தான் கல்யாணத்தை பத்தி யோசிக்கணும். இருந்தாலும் இந்த வருஷத்துக்குள்ள நல்ல பையன் வந்தா கெட்டி கொடுத்துருவேன். ஆமா ஆமாட்டி, பொம்பளை பிள்ளைல ரொம்ப நாளெல்லாம் வீட்டில் வச்சுட்டு இருக்கக்கூடாது. காலகாலத்துல கெட்டி கொடுத்து ஒரு பேரனையோ பேத்தியோ பெத்து தர சொல்லிடு.
ஏ ஆச்சி, நீங்க அந்த காலத்துலயே இருக்கீங்க. இந்த காலத்துல அப்படியெல்லாம் கிடையாது. கல்யாணம் பண்ணா ஒரு 5-6 வருஷம் நல்லா ஜாலியா சுத்திட்டு நல்லா சேவிங்ஸ் எல்லாம் பண்ணி வீடெல்லாம் வாங்கிட்டு அதுக்கப்புறம் தான் அவங்க பிள்ளைய பெத்துக்கிடுவாங்க.
ஆ, இப்படியெல்லாம் வேற இருக்கா?
ஆமா ஆச்சி, நீங்க என்ன நினைச்சிட்டீங்க?
எங்க காலத்துல எல்லாம் கல்யாணம் பண்ண அடுத்த மாசமே கேட்க ஆரம்பிச்சிருவாவ, விசேஷம் உண்டா விசேஷம் உண்டான்னு. ஐயோ, ஒரு 6 மாசம்லாம் ஆயிட்டுன்னு வச்சுக்கோங்க, அவ்வளோதான் சுவாலி முடிஞ்சு.
ஏன் ஆச்சி?
மாறி மாமியார் குடும்பம் தான், என்ன சொல்லதுக்கு? இந்த பிள்ளைக்கு வயிற்றுல ஒன்று புழு பூச்சி உண்டாவல, என் பையனுக்கு தெரியாம கெட்டி வச்சுட்டேன் அப்படி இப்படின்னு புலம்புவாவ. அதுக்கு பயந்தே எல்லாரும் 3 4 10 12ன்னு பெத்து விட்டுருவாவ.
ஆச்சி, நீங்க அந்த காலத்திலேயே இருக்காதீங்க. இப்ப அப்படியெல்லாம் கிடையாது.
ஆமா, இப்ப பிள்ளை பெத்துக்கிட்டா உண்டு, இல்லைன்னா இல்ல.
ஆமா, கொஞ்சம் வருஷம் முன்னாடி எல்லாம் ரெண்டு குழந்தையாச்சும் பெத்துப்பாங்க. இப்பெல்லாம் ஒண்ணுதான். அதுவே இருந்தா உண்டு, இல்லைன்னா இல்ல.
என்னத்த சொல்லதுக்கு, காலம் மாறி போச்சு. சட்டு புட்டு பேத்தியலுக்கெல்லாம் கல்யாணம் பண்ணி வச்சு ஒரு பிள்ளை குட்டியை பெத்து தருவோம்னு நாங்கெல்லாம் காவல் கிடக்கோம்.
அதனால ஆச்சி ரொம்ப தான் ஆசை.
டேய் அகில், பேசினியாடா அந்த பொண்ணுகிட்ட?
இல்ல அண்ணி, பேசல.
அகில் என்ன சொல்லுங்க, ஒன்னு பேச சொல்லி தானே அனுப்பிச்சு விட்டேன்.
இல்ல அண்ணி, பேசுறதுக்கான ஒரு சுச்சுவேஷன் அங்கே இருக்கல. ஃபர்ஸ்ட் பேசலான்னு ஆரம்பிச்சேன். அப்ப அந்த பிள்ளையோட தங்கச்சி வந்து எல்லாத்தையும் சொதப்பி விட்டா. கொஞ்ச நேரம் கழிச்சு ஓ ரெண்டு பிள்ளைங்க இருக்கலாம் வந்துட்டு சொதப்பி விட்டுட்டு போயிடுச்சு.
இதுக்கு ரெண்டும் இங்கேருந்து ஓடி வரும்போதே நான் நினைச்சேன் அங்கேதான் வந்திருப்பாவன்னு. நான் வெளியே ஊஞ்சல் கிட்ட விளையாட தான் போறேமான்னு சொல்லிட்டு வந்தாங்க. ஆமா, அங்க வந்து என்ன சொன்னாவ ரெண்டு பேரும்?
சித்தப்பா, இந்த ஆண்டியை கல்யாணம் பண்ணிக்காதீங்க, எங்களுக்கு இந்த ஆண்டியை பிடிக்கவே இல்லை அப்படின்னு சொல்லிடுச்சு. அந்த பிள்ளையும் அதை கேட்டுட்டு உங்களுக்கு ஏதாவது பேச இருக்கா, இல்லைன்னா நான் போட்டான்னு கேட்டுட்டு வந்துட்டா கீழே.
ஐயோ கடவுளே, இன்னைக்கு போய்கிட்டு இருக்கு ரெண்டு பேருக்கும்.
அண்ணி, இனிமே என்ன செய்யுதுக்கு?
எனக்கும் தெரியல அகில் என்ன பண்ணதுக்குன்னு. இன்னைக்கு மாதிரி உனக்கு ஒரு பெட்டர் சான்ஸ் கிடைக்குமா தெரியல அகில். ஆனால் கல்யாணத்துக்கு இன்னும் டைம் இருக்குல்ல, அதுக்கு முன்னாடி ஏதாச்சும் பண்ணலாம். ஃபஸ்ட்டு நம்ம வீட்டில் எல்லாருக்கும் இந்த கல்யாணம் பிடிச்சிருக்கணும். எந்த அதான் என்னன்னு தெரியல. இப்போ எல்லாரும் பேசிட்டு இருக்காங்களா பார்ப்போம். அநேகமாக நம்ம வீட்டில் எல்லாருக்கும் பிடிச்சிருக்கும்னு தான் நினைக்கிறேன். எல்லாரும் ஃபேஸ் பாரு எப்படி சந்தோஷமா இருக்காங்கன்னு.
அண்ணி, எனக்கு ரொம்ப டென்ஷனா இருக்கு. காலையிலேருந்து இந்து ஒரு 50 வாட்டி ஃபோன் பண்ணியிருப்பா. நான் ஒரு ஃபோன் கால் கூட பிக் பண்ணல. மெசேஜ்னா பேக் டு பேக் வந்துட்டே இருக்கு. எனக்கு என்ன பண்ணணும்னே தெரியல.
ஃபஸ்ட்டு நீ வீட்டுக்கு போனது இந்துக்கு ஃபோன் பண்ணி பேசு. முடிஞ்சா நடந்த விஷயத்தை எல்லாத்தையும் சொல்லிடு.
ஐயோ அண்ணி, அது மட்டும் முடியவே முடியாது. அடுத்த ஃப்ளைட்ல ஏறி அவ இந்தியா வந்துருவா.
அகில் வேற என்ன பண்ணுது? அந்த பிள்ளையாச்சும் இங்கே வந்தாதான் ஏதாச்சும் பேச முடியும். இல்லைன்னா உங்கள் கல்யாணத்தையாவது நடத்தி வச்சிடலாம் உனக்கும் இந்துக்கும். எனக்கு தெரிஞ்சு உங்கள் அம்மா லவ் மேரேஜ்க்கு ஒத்துக்கவே மாட்டாங்க.
இந்து ரொம்ப நல்ல பொண்ணு அண்ணி.
எனக்கு புரியுதுடா, ஆனால் என்னால் என்ன பண்ண முடியும் சொல்லு பார்க்கலாம். உங்கள் அன்னைக்கிட்டையும் நேற்று லைட்டாக நான் வந்து பேசி பார்த்தேன். அவனுக்கு இந்த கல்யாணத்தில் விருப்பமே இல்லை, ஏதாச்சும் பண்ணுங்க அப்படின்ட்டு. அவங்களும் அதுக்கு என்னால் என்ன பண்ண முடியும், என் லைஃப் டிசிஷனே நான் எடுக்க முடியாது, எப்படி நான் அவன் லைஃபோட டிசிஷன் எடுக்க முடியும் அப்படின்னு கேட்டுட்டாவ.
அண்ணன்கிட்ட இந்து பத்தி பேசுனீங்களா?
இல்லை அகில், நான் அதை பற்றி யாருக்கிட்டையுமே பேசல.
எங்க எல்லாருக்கும் பொண்ணை ரொம்ப பிடிச்சு போச்சு.
என்ன அகில், பொண்ணை பிடிச்சிட்டேன்னு சொல்லிட்டாவ?
அண்ணி, ஏதாச்சும் பண்ணுங்க.
டேய் என்னடா, கிடைச்ச நல்ல சான்ஸை விட்டுட்டு வந்து என்கிட்ட ஏதாச்சும் பண்ணுங்கன்னு சொல்லிட்டு இருக்கேன். என்னால் என்ன பண்ண முடியும் அகில்? ஆமாம், எங்கள் எல்லாருக்கும் பொண்ணை ரொம்ப பிடிச்சி போச்சு. மகாலட்சுமி மாதிரி இருக்கா. ஏற்கனவே எங்கள் வீட்டில் ஒரு மகாலட்சுமி இருக்கா, அங்கே நிற்கிறாள் என் மூத்த மருமகா. இன்னொரு மகாலட்சுமி வரப்போறா. ரொம்ப சந்தோஷம்.
ஆமா, கேட்கறதுக்கே ரொம்ப சந்தோஷமா இருக்கு.
ஒரு நாள் நீங்களும் எல்லாரும் எங்க வீட்டுக்கு வாங்க. உங்களுக்கும் எங்க வீடு சரௌண்டிங் எல்லாம் பிடிச்சிருக்கணும்ல.
ஆமா, உங்க பொண்ணையே எங்க வீட்டுக்கு அனுப்பி வைக்கிறீங்க. நாங்களும் எப்படி இருக்கோம் என்ன ஏதுன்னெல்லாம் உங்களுக்கு தெரிஞ்சுக்கிட்டா நீங்களும் கொஞ்சம் சந்தோஷமா கல்யாணம் பண்ணி வைப்பீங்களா, அதனாலதான்.
உங்களையெல்லாம் பார்த்தாலே எனக்கு தெரிஞ்சிச்சு என் பொண்ணு அங்கே வந்து ரொம்ப சந்தோஷமா இருப்பான்னு சொல்லி. எனக்கும் பையனை ரொம்ப பிடிச்சி போச்சு.
ஆமா, தரகர் வந்தப்பவே சொன்னாங்க பையன் ராஜகுமார மாதிரி இருப்பான்னு. கண்டிப்பா அப்படிதான். பார்த்த உடனே எங்களுக்கெல்லாம் ரொம்ப பிடிச்சு போச்சு.
சரி, அப்போ நாங்கள் எல்லாரும் போயிட்டு வரோம். நீங்களும் எல்லாரும் அடுத்த வாரம் எங்கள் வீட்டுக்கு வாங்க. போகிறதுக்கு முன்னாடி பொண்ணை இன்னொரு வாட்டி பார்க்க முடியுமா? ஆ கண்டிப்பா, என்ன கூப்பிடேன். சின்ன பொண்ணு ஜானு ஒரு வாட்டி கூட்டிட்டு வாயேன். இப்போ வந்துருவா. அவங்க ரெண்டு பேரையும் ஒரு ஃபோட்டோ எடுத்துக்கலாமா? ஏன்னா வீட்டுக்கு போனதும் எனக்கு ஒரு பையனும் ஒரு பொண்ணு இருக்கா. அண்ணி காமிங்கன்னு சொல்லி ஃபோட்டோ கேட்பாவ. என்கிட்ட வரும்போதே சொல்லி விட்டவ ரெண்டு பேரும். அவங்க கொஞ்சம் பிஸியானனால வரல. ரெண்டு பேரையும் ஃபோட்டோ எடுத்துக்கலாமா?
ஓ, தாராளமா எடுத்துக்கிடலாம். அதான் கல்யாணம் பண்ணி கொடுக்குதுன்னு ஆயிடுச்சுலாம்.
அம்மா கூப்பிட்டீங்களா?
ஆமா ஜானு, உங்க ரெண்டு பேரையும் நிற்க வச்சு ஃபோட்டோ எடுக்கணும்னு அவங்க ஆசைப்படுதாங்க. அதனால தான் கூப்பிட்டேன்.
ஐயோ, ஃபோட்டோ எடுக்கிறதுக்கா?
போ ஜானு, மாப்பிள்ளை கிட்ட போய் நில்லு.
எது மாப்பிள்ளையா? அப்போ முடிவே பண்ணிட்டாங்களோ? இப்போ நான் போகலைனாலும் வருத்தப்படுவாவ. எனக்கு என்ன பண்ணதுக்குன்னு தெரியலையே.
அகில் போடா, பொண்ணுகிட்ட போய் நின்று நாங்க ஒரு போட்டோ எடுத்துக்கிட்டோம்.
ஆ ஆ சரிப்பா.
பிள்ளைங்க ரெண்டு பேரும் பார்க்கறதுக்கு அப்படி இருக்கீங்க அழகா. என் கண்ணே பற்றும் போல இருக்கு. ஏங்க நம்ம ஜானுவை பாருங்க, இவ்வளோ அழகா இருக்கல்ல. அவளுக்கு பொருத்தமான ஒரு பையனை கடைசியில நம்ம தேடி கண்டுபிடிச்சிட்டோம். எவ்வளோ வருஷமா அவளை கல்யாணம் பண்ணிக்கோ கல்யாணம் பண்ணிக்கோன்னு சொன்னோம். ஆனால் இப்போ அவள் கல்யாணமாகி போக போறான்னு தெரிஞ்சாலே எனக்கு ரொம்ப கஷ்டமா இருக்குங்க.
வருத்தப்படாத உமா, அவ போற இடத்துல ரொம்ப சந்தோஷமா இருப்பா.
ஆமாங்க, அவள் கல்யாணம் பண்ணி போகிற குடும்பம் ரொம்ப நல்ல குடும்பம். அதை நினச்சி தான் என் மனசை நான் தேத்திக்கிட்டு இருக்கேன். ரெண்டு பேரும் சேர்ந்து நின்னுங்கம்மா, ஒரு ஃபோட்டோ எடுத்துக்கிட்டேன்.
என்ன நடந்துட்டு இருக்கு என் லைஃப்பில்? நான்லாம் கல்யாணம் பண்ணி போகணுன்னு ஆசைப்படவே இல்லையே. இப்போ எனக்கு கல்யாணம், இந்த வீட்டை விட்டு நான் போக போகிறேன். கடவுளே, எப்படியாச்சும் இந்த கல்யாணத்தை தடுத்து நிப்பாட்டு.
இந்துக்கு நான் என்ன பதில் சொல்ல போறேன்னு தெரியல. நினைச்சாலே எனக்கு பயமா இருக்கு. அவளுக்கு தெரிஞ்சிச்சுன்னா என்ன ஆகும்? கடவுளே, சேர வேண்டியது நாங்க ரெண்டு பேரும் இல்ல, நானும் இந்துவும் தான். தயவு செஞ்சு இந்த கல்யாணத்தை எப்படியாவது நிப்பாட்டிருங்க.
ஆ ஃபோட்டோ எடுத்தாச்சு. ரெண்டு பேருக்கு என்ன வைக்கும்? அவன் இந்த பக்கம் இந்த பக்கமும் ஓடியாச்சு. சரி, அப்போ நாங்கள் கிளம்புவோம்.
இருங்களேன், நைட்டு உள்ள சாப்பாடு எல்லாம் சாப்பிட்டுட்டு போலாம்ல.
இல்ல, அதுக்கு இன்னொரு நாள் நாங்க கண்டிப்பா வரோம். எல்லாரும் சேர்ந்து இருந்து சாப்பிட்டுட்டு போறோம். ஆனா இன்னைக்கு ரொம்ப லேட் ஆயிட்டு பிள்ளைகள் எல்லாம் வீட்டுல வந்திருக்கும், அதனாலதான்.
சரி, இன்னைக்கு இந்த நாள் ரொம்ப நல்லா முடிஞ்சிச்சு. ரொம்ப சந்தோஷம் உங்க எல்லாரையும் பார்த்ததுல. ஆமாம், கூடிய சீக்கிரம் எல்லாருமே சொந்தக்கார அப்புறம். சரி, அப்போ நல்ல நாளாக பார்த்து நீங்கள் எல்லாரும் எங்கள் வீட்டுக்கு வாங்க. சரி, கண்டிப்பாக நாங்கள் வரோம்.
சரி, அப்ப நாங்க போயிட்டு வரோம். ஆ வாங்க, போயிட்டு வரையா. ஆ சரிங்க ஐயா, வாங்க.
போயிட்டு வரேன். ஆ வாங்க. எங்க எனக்கு ரொம்ப சந்தோஷமா இருக்குங்க. நம்ம ஜானுக்கு எவ்வளோ நல்ல ஃபேமிலி அமைஞ்சிருக்கு பார்த்தீங்களா?
ஆமா உமா, நினைச்சாலே எனக்கு ரொம்ப சந்தோஷமா இருக்கு.
எங்க நாளைக்கு குலதெய்வம் கோயிலுக்கு போகணும். அங்கே போய் ஒரு பொங்கல் விட்டுட்டு வந்தால் தான் எனக்கு சந்தோஷமா இருக்கும்.
சரி உமா, நாளைக்கு நம்ம எல்லாரும் சேர்ந்து போயிட்டு வருவோம். பிள்ளைகள்ட்ட சொல்லிடு, சரியா?
ஆ சரிங்க.